அன்பிற்குரிய சகோதரர்களே, ரமதானுடைய மாதத்தில் எங்களுக்கு தெரியும் அதிகமாக வரக்கூடிய கேள்விகள் ஸக்காத் சம்பந்தப்பட்ட கேள்விகள். சகோதரர்களே, இந்த ஸக்காத் என்பதை நாம் போன ஜும்மாவிலேயும் உங்களுக்கு நினைவூட்டினோம். இதை ஒரு சாதாரண ஒரு மெட்டராக நாங்கள் எடுத்து விடக்கூடாது. சகோதரர்களே, Islam த்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் ஒன்று. எனவே இதை செய்யக்கூடிய நேரத்தில் நாங்கள் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறோம் என்ற சிந்தனை கூட எங்களுக்கு வரக்கூடாது. நான் உதவியெல்லாம் ஒன்றும் செய்யலை, நான் என்னுடைய கடமையை நிறைவேற்றுகின்றேன். இப்போ தொழுகைக்கு நாங்கள் வரும்போது இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறதா நாங்கள் நினைப்போமா? இல்லை, என் கடமையை நான் நிறைவேற்றப் போகின்றேன். இதே போன்று ஸக்காத் என்ற வணக்கத்தை நாம் செய்யும் போது சகோதரர்களே, நாம் எமது கடமையை நிறைவேற்றக்கூடிய நிலைமையில் நாம் இருக்கிறோம். ஜக்காத்து கொடுக்கும்போது இது ஜக்காத்து என்று சொல்லிதான் கொடுக்க வேண்டுமா? இது சில சகோதரருடைய கேள்வி. கட்டாயம் இல்லை, கடமை இல்லை. ஆனால் ஜக்காத்து யாருக்கு கொடுக்குறீங்களோ அவர் எலிஜிபிளா இல்லையா என்ற டவுட் வந்தால், ஒருத்தர் நீங்கள் ஜக்காத்து கொடுக்குறீங்க, அவர் தகுதியானவரா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இப்போ இது ஜக்காத்துன்னு சொல்லணும். அவர் தகுதியானவராக இருந்தால் எடுக்கிறாரு, தகுதி இல்லாட்டி என்ன, அவர் இல்லை எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிறார். அப்படி இல்லாமல் நாம் ஏழைகள் தான் என்று முடிவாக தெரிந்த மக்களாக இருந்தால் அவர்களுக்கு ஸக்காத் என்று சொல்லி கொடுக்க வேண்டிய தேவையில்லை, சும்மா கொடுக்கலாம். சகோதரர்களே, நேற்றைய தினம் எங்களுக்கு தெரியும், ஃபத்தாவா ரமதான் ஒரு நிகழ்ச்சி போகுது. அந்த நிகழ்ச்சியில் ஒரு பெண்மணி ஷேக் சாத் அல் ஹஸ்லான் இடத்துல கேள்வி கேட்குறாங்க, நான் இதுவரைக்கும் ஜக்காத்து கொடுக்கும்போது கொடுப்பவர்களிடம் ஹதியா என்று சொல்லி தான் நான் கொடுப்பது. ஹதியா ஏன்னா சில சமயத்தில் ஜக்காத் என்று சொல்லும்போது சிலர்கள் சங்கடம் அடைவார்கள். இப்படி சொல்லி கொடுக்கலாமா? கூடாது, தவறான ஒரு செயல். ஜக்காத்து வேற, ஹதியா வேற. ஜக்காத்து வேற, ஹதியா வேற. ஹதியா யாருக்கும் கொடுக்கலாம், ஆனால் ஜக்காத் யாருக்கும் கொடுக்க முடியாது. ஜக்காத் யாருக்கு தகுதியோ அவருக்குத்தான் கொடுக்க முடியும். நபி இடத்துல ரெண்டு பேர் வந்து ஜக்காத்து கேட்டாங்க. நபி அவங்க சொன்னாங்க, இன் ஷிதுமா அதைத்துக்குமா, நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு நான் கொடுக்கிறேன்டாங்க. நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு நான் கொடுக்கின்றேன். ஆனால் யார் செல்வந்தரோ, யார் திடகாத்திரமானவரோ, யார் சம்பாதித்து உண்பதற்கு ஆரோக்கியம் உள்ளவராக இருக்கிறாரோ இவர்களுக்கு ஜக்காத்து கொடுக்க முடியாதுன்றாங்க. இவர்களுக்கு ஜக்காத்து கொடுக்க முடியாது. சகோதரர்களே, யாருக்கு வாய்ப்பு வசதி இருக்கிறதோ அவருக்கு தன்னால் உழைத்து தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியுமான வாய்ப்பும் வசதியும் இருக்கிறதோ இவர் ஜக்காத் பெற தகுதியானவர் அல்ல. அவர் தான் உழைத்து உண்டு கொள்ளட்டும். யார் வாழ்க்கை செலவுக்கு கஷ்டப்படுவாரோ, யார் சம்பாதிப்பது அவருக்கு வாழ்க்கைக்கு போதாமல் இருக்கின்றதோ, உழைக்கிறார், கஷ்டப்படுகிறார், ஆனால் அவருடைய வாழ்க்கை தேவைக்கு அவருடைய உழைப்பு போதாமல் இருக்கிறது, அப்படியானால் அவர் ஏழை என்ற கேட்டகரிக்கு வந்துடுவார். அவருக்கு ஸக்காத்து கொடுக்கலாம். யாருக்கு ஏழுமோ, எனக்கேலும் சம்பாரித்து திங்கிறதுக்கு, என்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பு இருக்கிறது, வசதி இருக்கிறது என்று யாரும் கருதினால் அவர் ஸக்காத்து எடுக்கக்கூடாது. வந்தவங்கள்ட்ட நபி அவங்க சொன்னாங்க, நீங்கள் கேட்டகரி உள்ள ஆக்களா இல்லையான்றது எனக்கு தெரியாது, நீங்கள் விரும்பினா நான் தாரேன் நான், ஆனால் ஸக்காத்து எல்லோருக்கும் அல்ல. ஸக்காத்து கொடுப்பதாக இருந்தால் அவர்கள் ஏழைகளாக இருக்க வேண்டும். எனவே சகோதரர்களே, ஏழைகள் என்று உறுதியாக தெரிந்தால் தாராளமாக கொடுத்து விசாரிக்கலாம், ஒன்றும் தேவையில்லை. இப்போ ஒருத்தர் உங்கள்கிட்ட ஸக்காத்து கேட்டு வந்திருக்கிறாரு, இவர் தகுதியானவரா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாட்டி அப்போ இது ஸக்காத்து என்று சொல்லி கொடுப்பது தான் நல்லது. காரணம், அவர் தகுதியற்றவராக இருந்தால் அவர் விலகி கொள்ள வேண்டும். அவர் எங்களை ஏமாற்றி எடுத்துகிட்டு போனார்னு சொன்னால் அவரும் அல்லாஹ் பார்த்து கொள்ளட்டும். ஏமாற்றி எடுத்துகிட்டு போனால் அவர் அல்லா இடத்துல போய் என்ன செய்யட்டும், பதில் சொல்லி கொள்ளட்டும்.